அம்மா, இந்த இடத்த பற்றி, ஐயாவை பற்றி ஒரு வார்த்தை பேசுங்கம்மா, நல்லா இருக்கு.
ஐயா பத்தி ஏற்கனவே சொல்லியாச்சு.
இல்லைம்மா, வீடியோ.
போதும்டா.
ம் ம்
நான் தப்பி
இப்போது என் அன்பு சகோதரி நாகபுரத்தின் தூண் வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் அவர்கள் ஒரு சிறப்புரையாற்றுவார் என்று திருமூர்த்திகளின் வரலாறும்
ஆமா, கோயிலுக்குன்னா திறக்கல.
பேசிட்டு விழுந்துருச்சு.
இந்த மலைகளின் சிறப்பும் இந்த இயற்கை காற்றின் சுவாசமும் அமராவதியின் அணையின் சிறப்புகளையும் என் சகோதரி சொல்வார்.
ஐயா ஐயா ஏறி வந்துருவீங்கல்ல? இல்லைன்னா கீழே குளிச்சுட்டு வெயிட் பண்றீங்களா? உங்களுக்கு தோது பாருங்க. என்னம்மா எதுங்கம்மா வரட்டுமா? உட்காந்து உட்காந்து வாங்க மெல்லமா.
அவர் பல மலை ஏறி இறங்கியிருப்பாருமா. ம் சகோதரி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆ, இப்போ எங்கே இருக்கீங்க?
ஓம் சக்தி. நாங்க வந்து திருமூர்த்தி கோயில்ல இருக்கிறோம்.
சரி.
இதுல இன்னைக்கு முக்கியமான ஒரு அற்புதம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எங்க அம்மாவோட மகிமையினால இவ்வளவு நாள் வந்து இங்க அருவியில குளிக்க போறதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க.
ம்
ஆனா இன்னைக்குதான் வந்து ஓபன் பண்ணிருக்காங்கன்ற விஷயம் வந்து யாரோ சொல்லி எங்களுக்கு தெரியல, அவரே சொன்னாரு. எங்க முன்னாடி அம்மா அப்ப வரும்போது, அம்மா இவ்வளவு நாளா வந்து இது தடையா இருந்துச்சு, இன்னைக்குதான் அம்மா குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பதான் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளவு தூரம் வந்துட்டு ஏதா தடை வச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அம்மாவோட மகிமை வந்து இன்னும் எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த இடத்துல உட்கார்ந்துருக்குறோம். இந்த இடத்தோட அஹ் ஸ்மெ வாடையே பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அருமையா இருக்கு. மூலிகை கலந்த அந்த ஒரு காற்று, அந்த இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது மனசு அவ்வளவு நிம்மதியா இருக்கு. வாழ்ந்தாலும் இப்படி ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்கோம். இங்க கூட்டு வந்து எங்களை இவ்வளவு தூரம் ரசிக்க வச்சு மனசு நிம்மதியா இருக்க வச்சு எங்க அம்மாவுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
இப்படி ஒரு பேச்சுக்கு இப்படி ஒரு கைதட்டு கிடைச்சிருக்கு பாரு, எப்படி அழகா.
அருமையான பேச்சு, ஆழ்ந்த சிந்தனை. ம் எங்க டாக்டர் அம்மா வர என்னமோ ஆழ்ந்த இடத்துக்கு வந்தோடனே ஆழ்ந்துட்டாங்க, தியானத்தில் இருக்காங்களோ? ஆ ஆ
வராதுட்டு பேச. அப்பப்ப ஒரு நிமிஷம்னா போதும், நாங்க நடக்கணும்.
சரிங்க. சரி, நீ வா கருணி, நம்ம தான் கூட்டுக்கரணி.
அண்ணே, ஹராயினின்னு சொல்லுங்கண்ணே, ஹராயினின்னு சொல்லுங்கண்ணே, கரட்டி கரட்டி
ஐயோ என்ன ஏ காலையில் போய் உனக்கு உப்புமா வாங்கி கொடுத்து, பச்சை மிளகா வாங்கி கொடுத்து, என்னென்ன வாங்கி கொடுத்தேன்? நீ அவங்கள எருமை பன்னின்லாம் சொன்னேன். ஆ ஊருக்குள்ள நான் சொன்னேனா? ம் சரி, நான் கூட நாலு டைலாக் பேசுவேன்.
அட்ரா அந்த ஐநூறு மீட்டர் தொள்ளாயிரம் மீட்டர்.
சகோதரி வாமா, நம்ம நாலு டைலாக்.
நானே பேசுறேன், சொல்லி கொடுத்து பேசுற மாதிரிக்கே இருக்குங்களே. எல்லாரும் பேச சொல்லுங்க.
இந்த உப்புமாட்ட கேளுடா, உப்புமா நல்லா பண்ணானா என்ன ஏதுன்னு கேளுடா.
சொல்லு.
நான் எதுவும் சொல்லலடா, அவர் சாப்பிட்டவர்கிட்ட கேளுடா.
ஆடு.
ஏய், நான் தான். ம், அடு. டண்டனக்கா டண்டனக்கா டரக்கே.
என்ன பாட்டு?
மழை வருதா?
அந்த பிள்ளையா ஆடும். ஆடு பாப்பா.
ஆடுமா?
இங்கேயும் இந்த பிள்ளைலாம் பட்டாம்பூச்சி. ஆடு ஆடு.
அப்ப குளிக்க விட மாட்டேன்.
ஆடு ஆடு. வீடியோ காமிக்காத காமிக்காத, அப்பதான் போய் ஆடு ஆடு போ. வீடியோ எடுக்கல, ஆடு ஆடு.
நீ வீடியோ எடுக்காதியா?
ஆடு ஆடு.
நீ ஆடு சொல்லலாம்.
வா.
பாப்பா பட்டாம்பூச்சி
வீடியோ எடுக்கல, ஆடு.
எப்படி? இங்கிட்டு வாங்க, இப்படி வாங்க.
இப்ப மட்டும் போடுங்க. இருக்கிற ஓலை கொட்டையா போடுங்க, பாடு பாருங்க.
இதெல்லாம் வரவா வேணாமா? வேண்டாமா? வாங்கப்பா. கையை பிடிச்சிலே.
சரி, சரி, பாப்பாவா ஆடுவாங்க. செல்வி அம்மாட்ட கேட்டு பாரு, சூப்பரா
சரி, நீ போய் எப்பயும் போல சிந்தாமணி ஆடு ஓடு. நீ ஆடு, யார் பாப்பா ஆடுவா?
சரி, யாரும் பார்க்காதீங்க.
இங்கிட்டு இங்கிட்டு திரும்ப சொல்லுங்க, உங்களை பார்த்து.
அப்பா பாரு, அப்பா பார்த்துட்டு ஆடு. மாச்சுக்கிறேன்.
ஆடு.
திரும்புங்க. அவர் திரும்பியாச்சு, ஆடு.
இருக்கிற ஓலை கொட்டையா கொட்டையா.
கை எப்படி வச்சுக்க? இடுப்பு நல்லா வெளியே.
நல்லாவே ஆட முடியும்.
இடுப்பு நல்லா
நல்லா ஆடு, நல்லா ஆட முடியுங்க. நல்லாவே ஆட மாட்டேங்குது. இல்லையே, கையெல்லாம் அப்படி ஆட்டி ஆடவே இல்லை. இப்படியெல்லாம் தூக்கி ஆடும் இல்லைங்க, அப்படி ஆட மாட்டேங்குது.
என்னடா சிந்தாமணி சாப்பிட்டு தெரியுதே.
ஏய், ஒடிஞ்சு போகுது. மழைக்கு
சொடக்குன்னு உடஞ்சிரும்னே.
மண்டகண்ட
அப்பா, என் கூட
ஹாய்
கல்யாமா வர்றாங்க வர்றாங்க போங்க, எல்லாரும் வராங்க.
ஏ சந்தி அப்படி வாங்க.
ஏன் செல்ல வச்சுட்டு வந்துட்டேன். போறப்ப போட்டோ நிறைய எடுக்கணும்.
ம், எப்படியோ அந்த ஆற்றை சேர்க்கணும்.
கலிகிரி சொல்றேன்.
ஆ
போயிட்டாரு. ரொம்ப பழுகு போகுது பாப்பா.
இதுல தண்ணி வந்துருக்கு.
தண்ணி வந்தா
இங்க ஆச்சு ஒரு ஓரமா உட்காருங்க.
ஏய், எல்லாத்தையும் எடுக்காத, சாப்பிட்டு தூங்கிட்டு போங்க.
நான் குளிச்ச பிறகு கிளம்புறப்ப நீங்க
அதனால பத்துங்க.
அது எப்படி நிக்குது?
அவர்தான் அவர்தான் விடாத.
ஃபோன் பண்றாரு பாருங்க.
திருமூர்த்தி நீர்வீழ்ச்சிக்கு வந்தாச்சு. நீண்ட நாள் ஒரு ஆசை, இறைவன் நாடு கனவா.
கனவுனே பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறிச்சுனே.
உங்களோட பழைய கனவு இன்னைக்கு நிறைவேற்றிருக்காங்க எங்க அம்மா.
ஆஹா ஆஹா, அடாடா அடாடா அடாடா, அருவியில முங்கி நீங்களாம் வெள்ளையாக போற.
இன்னைக்கு அம்மா நிறைவேற்றிருக்காங்கண்ணே பல நாள் கனவை.
ஏன் சாமி வெட்டிட்டு போறீங்க?
ஐயன் ரொம்ப டார்ச்சர் பண்றாரு.
ஓ, அவருக்கு நம்ம ஏன் வெட்டிட்டு போடுங்க சார்.
ஆ இல்லை, விரட்டுறதா? அவரோட ஆக்ரோஷத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமா நம்மளை தள்ளி விட்டுருவாரு.
அது சரி.
நேற்று மை நேற்று இந்நேரம் நமது நாற்பத்தெட்டாவது நாள் மண்டல பூஜையை நாகபுரத்தில் சிறப்பாக கொண்டாடினோம். இன்று
யாத்திரை நாள்.
இன்று திருமூர்த்தி மலையில் நன்றி சொல்லி அருவியில் குளிக்க வந்துள்ளோம். குளிச்சா நாங்கள் அங்கதான்.